வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. துன்பத்தை அனுபவிக்கிற பரீட்சையை எப்படி அணுகுனா கடவுள் வைக்கிற தேர்வுல நாம தேர்ச்சி பெற முடியும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
காரணம் இல்லாமல் எந்த செயலும் நடந்துவிட முடியாது என்பதால் துன்பம் நமக்கு வந்திருக்கிறது என்றால் கடவுள் நம்மிடம் என்ன எதிர்பார்க்கிறார், நாம் என்னென்ன செய்தால் இந்த துன்பம் நம்மை விட்டு விலகிவிடும்? ஒரு ஆறு விஷயங்களை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். முதல் விஷயம், எனக்கு இப்பொழுது வந்திருக்கிற இந்த துன்பத்திற்கு காரணம் நானே தான். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இது பிறர் மூலமாகவோ சூழ்நிலை மூலமாகவோ இந்த துன்பம் வந்திருக்கிறது என்று நான் நினைக்க ஆரம்பித்து அவர்களை நாம் குறை சொல்லுகிறேன், குற்றம் சொல்லுகிறேன் என்றால் அந்த தேர்வில் நான் தோற்றுவிடுகிறேன் என்பதுதான் அர்த்தம். மற்றவர்கள் நம் இஷ்டப்படி நடக்க மாட்டார்கள். கடவுள் இஷ்டப்படி, அதுவும் என் கர்ம வினைப்படி அனைத்தும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்ற உண்மையை நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நடக்கிற துன்பங்கள் அத்தனையும் வினை போகும் நல் மருந்தே என நூறு சதவீதம் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இந்த துன்பம்ங்கிற அந்த பரீட்சையில் நான் தோற்றுவிடுகிறேன். துன்பங்கள் தொடர ஆரம்பிக்கிறது. இரண்டாவது விஷயம், இந்த துன்பம் ஏன் எனக்கு இப்பொழுது வந்திருக்கிறது? இறைநிலை நான் ஏதோ ஒரு குணத்தையோ இல்லை நான் செய்து கொண்டிருக்கிற செயலையோ மாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த துன்பம் எனக்கு வந்திருக்கிறது. காலையில் எந்திரிச்ச உடனே மூக்கு அடைத்து விட்டது, சுவாசம் ஒழுங்காக போகவில்லை. காரணம் என்ன? நான் நேற்று இரவு நேர ஃபேனுக்கு கீழே தலையை வச்சு படுத்திருக்கிறேன். காற்று சுவாசம் சரியாக உள்ளே வெளியே போகவில்லை, அதனால் மூக்கடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த செயலை நான் மாற்ற வேண்டும். வாழ்க்கை துணைக்கு கோல்டு பிடிச்சிருந்தது, அதனால் எனக்கும் அவர்கள்ட்ட இருந்து எனக்கும் இந்த இன்ஃபெக்ஷன் வந்து இப்போ எனக்கும் கோல்டு இருக்கிறது. இப்படி நாம் நினைக்கலாம். இதனுடைய அர்த்தம் என்ன என்றால், எனக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறது, அதை அதிகரிக்க தினமும் நான் சரியான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும், காயக்கல்ப பயிற்சி செய்ய வேண்டும். ஒரு வருடம் கழித்து இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விடலாம். வீட்டம்மா கூட கடைகளுக்கு எப்போ போனாலும் ஒரு பிரச்சனை வருகிறது, சண்டை வருகிறது. என்ன காரணம்? அப்போ எனக்கு அந்த பொருள் மீது, பணம் மீது கடும் பற்று இருக்கிறது. பற்றற்ற பற்றை நான் மாற்றக்கூடிய குணத்தை, செயலை நான் மாற்றவில்லை என்றால் இந்த சிக்கல் என் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இங்கேயும் தேர்வில் நான் தோற்றுவிடுகிறேன். மூன்றாவது விஷயம், இந்த துன்பம் ஏன் எனக்கு இப்பொழுது வந்திருக்கிறது என்பதற்கு இன்னொரு காரணம், எனக்கு தன்னம்பிக்கை குறைவு, எதிர்காலத்தில் ரிஸ்க் எடுக்கிற அளவுக்கு தைரியமும் குறைவு, பயம் அதிகம் இருக்கிறது. அதனால் இந்த துன்பத்தை கொடுத்து நான் மீண்டும் வாழ்க்கையில் இந்த சிக்கல்களை படிக்கற்களாக பயன்படுத்தி முன்னேறுவதற்கு ஒரு வாய்ப்பு தான் நமக்கு வருகிற அத்தனை துன்பங்களும் சிக்கல்களும். இதை உணர்ந்து ஒவ்வொரு சிக்கலையும் படிக்கற்களாக எப்படி மாற்றுவது என்ற யோசனை எனக்கு வர வேண்டும். அப்போ நான் பாஸ் ஆகி விடுகிறேன். நான்காவது விஷயம், இந்த துன்பம் எனக்கு வந்திருக்கிறது என்றால் இது நான் துன்பம் வருவதற்கு முன் அது இன்பமாக எனக்கு வந்திருந்து அதை நான் அளவு முறை மீறி மாறி அனுபவித்திருந்தால் வந்த இன்பமே துன்பமாக மாறிவிடுகிறது. இதுவும் ஒரு காரணமா என்பதை கண்டுபிடித்து நான் எதில் அளவு முறையை மீறியிருக்கிறேன் என்ற தற்சோதனை செய்து அதை சரி செய்து கொண்டு விட்டால் மட்டுமே அந்த துன்பத்திலிருந்து விடுபட்டு விடலாம். அஞ்சாவது விஷயம், ஒரே துன்பம் நீண்ட நாட்களுக்கு இல்லை பல வருடங்களுக்கு இருக்கிறது என்றால் கண்டிப்பாக மௌனம் இருந்து அதற்குண்டான தீர்வை கண்டுபிடிக்க முயற்சி செய்ய வேண்டும். அதாவது அனுபவித்தே ஆக வேண்டிய சிக்கலா, தள்ளி போட வேண்டிய சிக்கலா, இல்லை அலட்சியப்படுத்த வேண்டிய சிக்கலா, இல்லை உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய சிக்கலா என்பதை நாம் கொஞ்சம் கவலை ஒழித்தல் பயிற்சியை செய்து அந்த சிக்கலை போக்கி நாம் முயற்சி செய்தால் மட்டுமே துன்பம் என்கிற பரீட்சையில் தேர்ச்சி அடைகிறோம். இறுதியாக, துன்பம் தருபவர்கள் நம்முடைய வினைப்பதிவை கழித்து தூய்மை செய்வதற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நன்றி உணர்வோடு வாழ்க வளமுடன் என ஆரம்பிக்கு வாழ்த்த ஆரம்பித்தால் அவர்கள் நமக்கு கொடுக்கிற துன்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பித்து விடுவார்கள். இதையெல்லாம் உணர்ந்து ஒவ்வொரு துன்பத்தையும் வாய்ப்பாக பயன்படுத்தி முன்னேறுவோம், வளமோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.